பாடம் ஒன்பது கரைசல். இந்த பாடத்தில் நிறை மற்றும் கன அளவு சதவீதம் அதை சார்ந்த கணக்கீடுகள் பார்க்கலாம். ரொம்ப எளிமையான கணக்கு தான். இதில் வந்து ரெண்டு வகையான கணக்குகள் வரும். ஒன்று வந்து கன அளவு சதவீதம், ரெண்டாவது வந்து நிறை சதவீதம். ஸோ ஒன்று கன அளவு சதவீதம் கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா நிறை சதவீதம் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இந்த பாடத்தில் கணக்கெடுக்கல் இருக்குது. இப்போ முதல்ல கணம்னா என்ன? கணம்ங்கிறது நத்திங் பட் பருமன். ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கலனாக்கா லிட்டர் அப்படிங்கிற அலகு இந்த வார்த்தையில் இருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா மில்லி லிட்டர் இந்த மாதிரி வரலாம், இல்லைனா எம்எல் இந்த மாதிரி அலகால் வரக்கூடிய அளவு எல்லாமே வந்து கன அளவை குறிக்கக்கூடியது. அது மாதிரி நிறை ஏற்கனவே நமக்கு தெரியும், கிராமில் வரும். அவ்வளோதான். இதை வச்சு நம்ம இது வந்து நிறை சார்ந்த சதவீதம் கண்டுபிடிக்க போகிறோமா, இல்லைனா கன அளவு சார்ந்த சதவீதம் கண்டுபிடிக்க போகிறோமா அப்படிங்கிறத முதல்ல அதை புரிஞ்சிக்கணும். இப்போ அடுத்தது என்ன தெரியும்னா சதவீதம்னா என்ன? இப்போ பொதுவாக நமக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஐம்பதுக்கு ஒரு இருபத்தஞ்சி மார்க் எடுக்கிறான்னு வச்சுக்கோமே. இப்போ இவனுடைய பர்சன்டேஜ் என்னன்னு கேட்டால் என்ன செய்வீங்க நீங்கள்? சாதாரணமாக டோட்டல் மார்க்கு, அதுக்கப்புறம் அவன் எடுத்த மார்க்கு, இந்த மாதிரி எழுதி அதை எதால் பெருக்குவீங்க? ஹண்ட்ரடில் மல்டிப்ளை பண்ணோன்னா நமக்கு சதவீதம் கிடச்சிரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இதை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா you will get two, ரெண்டு இன்ட்டு இருபத்தஞ்சி ஐம்பது. ஸோ என்னுடைய பர்சன்டேஜ் வந்து ஐம்பது பர்சன்ட். ஸோ இதுதான் ஆக்சுவலி இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபார்முலாஸை க்ரியேட் பண்ண போகிறோம். இப்போ கன அளவுக்கு ஒரு ஃபார்முலா வரும், அதேமாதிரி நிறை சதவீதத்துக்கு ஒரு ஃபார்முலா வரும். அது எப்படி வருதுன்றதை ஒரு எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு முதல்ல கரைசல் அப்படின்னா என்னன்னு தெரியணும். கரைசல்னால் கரைபடு பொருள் ப்ளஸ் கரைப்பான், இந்த ரெண்டும் சேர்ந்த க அந்த கலவைக்கு கரைசல் அப்படின்னு பேர். அப்போ ஒரு கரைசல் என்ன வரும்னா ரெண்டு பொருள் வரும். ஒன்று கரைபட பொருள் ஒன்று ஒன்று வரும். அப்புறம் எது அது கரைக்குதோ அது ரெண்டாவது பொருள். இந்த ரெண்டு பொருளையும் நாம் வந்து கண்டுபிடிக்க தெரியணும். இப்போ இந்த கன அளவு சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா வேணும்னு சொன்னோம் இல்லையா? அந்த ஃபார்முலா கொண்டு வரதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ எங்கிட்ட ஒரு பீக்கர் இருக்குது. இந்த பீக்கரில் வந்து ஒரு ஹண்ட்ரடு எம்எல், ஏற்கனவே சொல்லிக்கிறேன், எம்எல் அப்படின்னு வந்தாலே அது எதை குறிக்கிறதுனா கன அளவை குறிக்கிறது. ஸோ தமிழில் வரதா இருந்தால் லிட்டர் வரலாம், இல்லை மில்லி லிட்டர் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தலாம். இப்போ இது எவ்வளோனாக்கா ஹண்ட்ரட் எம்எல் ஒரு நீர்னு வச்சுக்கலாமே, வாட்டர். இப்போ இதில் வந்து நான் என்ன செய்கிறேனாக்கா ஒரு ஒரு இருபத்தஞ்சி எம்எல் மில்லி லிட்டர் எத்தனால கலக்கிறேன், எத்தனால இதில் கலக்கிறேன். அப்போ கலந்ததுக்கப்புறம் மொத்த இந்த கரைசலுடைய அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த நூறு ப்ளஸ் இருபத்தஞ்சி மொத்தம் கூட்டினா எவ்வளோ வரும்னாக்கா நூற்றி இருபத்தஞ்சி. அதுதான் இந்த கரைசல். அப்போ இந்த கரைசலுடைய மதிப்பு எவ்வளோனாக்கா நூற்றி இருபத்தஞ்சி மில்லி லிட்டர். சரி, இதில் எது கரைப்பான் அப்படின்னா தண்ணி தான் கரைப்பான். அது எவ்வளோ அளவுனா நூறு. ஸோ நூறு மில்லி லிட்டர். இதில் எது போட்டு கரைக்கிறோன்னா எத்தனால் போட்டு கரைக்கிறோம், அதுதான் கரைபடு பொருள். அதோட அளவு எவ்வளோனாக்கா இருபத்தஞ்சி எம்எல். ஸோ மொத்தம் கூட்டினா இந்த சைடு நூற்றி இருபத்தஞ்சி வரும். ஸோ இதுதான் நம்ம புரிஞ்சிக்கணும் இதில். இப்போ கேள்வியில் என்ன கேட்பாங்கனாக்கா இந்த எத்தனால் இருக்குது இல்லையா, எதை போட்டு கரைச்சோமோ அதனுடைய கன அளவு சதவீதம் எவ்வளவு அப்படின்னு கேட்பாங்க. இப்போ எத்தனாலுடைய கன அளவு சதவீதம்னா எத்தனாலுடைய அளவு எவ்வளோனா இருபத்தஞ்சி எம்எல் தான். ஆனால் அது போட்டு கரைச்சதுக்கப்புறம் கரைசலோட அளவு எவ்வளோனா நூற்றி இருபத் நூற்றி இருபத்தஞ்சி. அப்போது நூற்றி இருபத்தஞ்சி மில்லி லிட்டரில் இருபத்தஞ்சி மில்லி லிட்டர் என்பது எத்தனை சதவீதம்? அதாவது இங்கே ஐம்பது மார்க்கு கேள்வி பேப்பரு, அதில் நீ எடுத்த மார்க் இருபத்தஞ்சி. ஸோ இதோட சதவீதத்தை நம்ம எப்படி கண்டுபிடிச்சோமோ அதே தான் இதுவும். ஸோ கீழே இருக்குது வந்து மொத்த கரைசலினுடைய கன அளவு. ஸோ அப்போ மேலே என்ன வரணும், எதை கண்டுபிடிக்க போறியோ அதோடைய கன அளவு. அப்போ எப்படி ஃபார்முலா எழுதலாம்னாக்கா பொருளின் கன அளவு, பொருளின் கன அளவு இது நீ கண்டுபிடிக்க போகிற மொத்த கரைசலின் கன அளவு, அதை நீ சாதாரணமாக கரைசலின் கன அளவு. அப்புறம் என்ன செய்றீங்க, பெருக்கல் ஹண்ட்ரட் போடுறீங்களா, அதே மாதிரி இங்கே பெருக்கல் ஹண்ட்ரட். ஸோ இதுதான் எதோட வாய்ப்பாடுனா கன அளவு சதவீதத்தோட வாய்ப்பாடு. ஸோ இதுதான் நமக்கு முதல் ஃபார்முலா. ஸோ ரொம்ப சிம்பிளான ஃபார்முலா தான். இந்த ஃபார்முலா நம்ம ஓரளவு புரிஞ்சுக்கிட்டோம்னாக்க இதை சார்ந்த வந்த கணக்குகள்லாம் நம்ம எளிமையாக போட்டு முடிச்சிடலாம். அதேமாதிரி இப்போ ரெண்டாவது ஃபார்முலா எதை வச்சு, நிறை சதவீதம். இதே தான் எல்லா மெத்தடும். இந்த எம்எல் வருது இல்லையா, இந்த எம்எல்லுக்கு பதில் என்ன வரும்னா கிராமுன்னு வரும். அதேமாதிரி இங்கே மில்லி லிட்டர் அப்படின்னா எம்எல் வருது இல்லையா, இதுக்கு பதில் என்ன வரும்னாக்கா கிராம். அப்படி வந்ததுனாக்கா இதே ஃபார்முலா தான். இந்த இடத்துல கன அளவு அப்படிங்கிறத எடுத்துகிட்டு என்ன பண்ணணுன்னாக்கா நிறை சதவீதம். இந்த இடத்துல பொருளின் கன அளவு, இந்த இடத்துல கனன்றதை எடுத்துகிட்டு என்ன பண்ணணும், நிறை. அதேமாதிரி கரைசலின் கன அளவு, அதேமாதிரி இந்த இடத்துல கனம் எடுத்துகிட்டு என்ன செய்யணும், கரைசலின் நிறை அளவு. ஸோ இதுதான் இந்த ஃபார்முலா, வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த ரெண்டாவது ஃபார்முலா எப்படி வருதுன்றதை எழுதலாம். இப்போ ரெண்டாவது ஃபார்முலா நம்ம கண்டுபிடிக்க போகிறது என்னென்னாக்கா நிறை சதவீதம். ஸோ பொருளின் இந்த கனம் என்ற வார்த்தையை தூக்கிட்டு என்ன பண்ணும், நிறை.
பை கரைசலின் கன அளவு, அதில் வந்து கரைசலின் நீரை, அவ்வளோதான், பெருக்கல் ஹண்ட்ரட். ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலா தான் இதில் முக்கியம். ஆல்மோஸ்ட் புக்கில் இருக்கிற எல்லா சம்ஸுமே இந்த ரெண்டு ஃபார்முலாலேயே நம்ம சால்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம சம்ஸ் போட போட உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். நம்ம சம்ஸ் போகலாம். இப்போ இப்போ இங்கே ரெண்டு கணக்கு இருக்குது. இந்த ரெண்டு கணக்கில் சில தகவல்கள் நமக்கு தேவைப்படுது. அதை வச்சு நம்ம ஓரளவு இந்த சம்மை வந்து எளிமையாக புரிஞ்சிக்கலாம். இந்த முதல் சம்மில் பாருங்கள், ஒன்பதாவது பாடம். இது வந்து பேஜ் நம்பர் ஒன் தேர்ட்டியில் புக் சால்வ்டு ப்ராப்ளம். இது நூறு கிராம் நீரில் இருபத்தஞ்சி கிராம் சர்க்கரை. இப்போ பாருங்கள், இங்கே தண்ணி நூறு கிராம் தனியாக சொல்லியிருக்கிறாங்க, இருபத்தஞ்சி கிராம் சர்க்கரையை கரைத்து, இங்கே தான் வந்த அந்த வார்த்தை கரைத்துன்னு வருது. ஆனால் இங்கே பாருங்கள், நூ பதினஞ்சு லிட்டர் நீர் கரைசலில் வந்துடுது. அப்போ ஏற்கனவே கரைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இதோட மீனிங். இதில் வந்து தனித்தனியாக இருக்குது. கரைச்சதுக்கப்புறம் எவ்வளோ அதோடைய மொத்த அளவுனா ரெண்டுத்தையும் கூட்டி சொல்லணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, ஏற்கனவே கரைச்சிட்டாங்க. அதான் கரைசலில் எவ்வளோன்னா பதினஞ்சு லிட்டர். ஸோ பதினஞ்சு லிட்டரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் சேர்ந்துருக்குது, மூணு புள்ளி ஐந்து லிட்டர் எத்தனாலும் சேர்ந்துருக்குது அப்படின்னு அர்த்தம் இது. ஸோ இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதாவது கொடுத்துருக்கிற இந்த மதிப்பு வந்து கரைசலோட மதிப்பா, அப்படி இல்லைனாக்கா கரைபடு பொருள் இல்லை கரைப்பானின் மதிப்பா அப்படிங்கிறத கொஞ்சம் படித்து பொறுமையாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சம் போடணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபஸ்ட்டு சம்முக்கு வருவோமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா கரைசலோடைய மதிப்பு நூறு கிராம் கிடையாது. ஏன்னா கரைசல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கரைபடு பொருள் ப்ளஸ் கரைப்பான். இதில் இருபத்தஞ்சி ப்ளஸ் நூறு ரெண்டுத்தையும் கூட்டணும். ஸோ நூறு ப்ளஸ் இருபத்தஞ்சி ஈக்குவல் டு நூற்றி இருபத்தஞ்சி என்ன வந்தது, கிராமில் வந்துருக்குது. ஸோ இது கிராம். இதுதான் கரைசலுடைய மதிப்பு. ஆனால் இந்த இடத்துல கரைசலின் மதிப்பு இது ரெண்டுத்தையும் கூட்டக்கூடாது, வெறுமனே பதினைந்து லிட்டர் தான். ஸோ எப்போ அந்த ரெண்டு டேட்டாஸை கூட்டணும், எப்போ கூட்டக்கூடாது அப்படிங்கிற விஷயம் தெளிவாக தெரிஞ்சால் தான் சம் வந்து தப்பு இல்லாமல் வரும். ஸோ அதுக்காக தான் அந்த ரெண்டு சம்மையும் கம்பேர் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இப்போ வழக்கம் போல் நம்ம சம் போட வேண்டியது தான். இங்கே என்ன வந்துருக்குது, கிராம் வந்துருக்குது. ஸோ கிராம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா நிறையை குறிக்கிறது. அப்போ எதை கண்டுபிடிக்க சொல்லுவாங்கன்னா நிறை சதவீதத்தை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே ஃபார்முலா தெரியும், நிறை சதவீதம், அதாவது பொருளினுடைய நிறை. இந்த இடத்துல எந்த பொருளை கரைக்கிறாங்கன்னா சர்க்கரை, அதோட நிறை வந்து இருபத்தஞ்சி. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும், இருபத்தஞ்சின்னு போடணும். பை கரைசலின் நிறை, கரைசலின் நிறை. ஆக்சுவலி டெக்ஸ்ட் புக்கில் இந்த இடம் எப்படி போட்டிருப்பாங்கனாக்கா தனித்தனியாக எழுதியிருப்பாங்க. அதாவது கரைப்பானின் நிறை ப்ளஸ் கரைபடு பொருளின் நிறை அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுதான் நம்ம இங்கே செப்பரேட்டாக போட்டு காமிச்சிட்டேன். நம்ம அந்த மாதிரி போடணும்னு அவசியம் இல்லை, நம்ம டைரெக்டாக அப்படியே போட்டுடலாம். ஏன்னா ஒரே மாதிரி ஃபார்முலா இருந்துச்சுன்னா நமக்கு சால்வ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், மறக்காமல் இருக்கும், குழப்பம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான்.
ஸோ பெருக்கல் ஹண்ட்ரட். ஸோ இப்போ பொருளினுடைய நிறை அப்படின்னு பார்த்தா எவ்வளோ அது? சர்க்கரை தான் இதில் போட்டு கரைக்கிறாங்க. அதோட நிறை வந்து இருபத்தஞ்சி பை கரைசலின் நிறை. இந்த கொஷனில் கரைசலின் நிறைன்னு எந்த டேட்டாவும் கொடுக்கல. தண்ணியை தனியாக கொடுத்துருக்குறாங்க, கரைபடு பொருளை தனியாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ ரெண்டுத்தையும் கூட்டினா தான் கரைசலின் நிறை வரும். அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்குறேன். இங்கே நூற்றி இருபத்தஞ்சி அப்புறம் பெருக்கல் ஹண்ட்ரட். ஸோ இப்படியே கட் பண்ணி போடுறதா இருந்தால் போடுங்க, முடியலன்னா அதை அடுத்த வேறு மாதிரி போடலாம், அதையும் நான் சொல்லித்தரேன். இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல எத்தனை இருபத்தஞ்சி இருக்குனாக்கா ஃபைவ் டைம்ஸ் போகும். அதாவது ஒன் பை ஃபைவ்னு அர்த்தம் இன்ட்டு ஹண்ட்ரட். ஸோ அடுத்த ஸ்டெப்பில் மேலே என்ன வரும்னா ஹண்ட்ரட் வரும், பை கீழே இங்கே என்ன வரும்னா ஃபைவ் இருக்குது. ஸோ இதை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா you will get twenty. So இதோடைய நிறை சதவீதம் இருபது பர்சன்ட். சப்போஸ் உங்களால் இது மாதிரி போட முடியல அப்படின்னாக்கா அந்த நூறை வந்து அப்படியே அந்த இருபத்தஞ்சில் மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்படின்னா வரும்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் பை ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ இந்த ஃபஸ்ட்டு த்ரீ டிஜிட்டில் அதாவது டூ ஃபிஃப்டியில் எத்தனை ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குன்னா one twenty five plus one twenty five two times போகும். அதனால் வந்து டூ அப்புறம் ஒரு ஜீரோ மீறதுனால டுவெண்ட்டி பர்சன்ட். ஸோ எப்படியோ சம் முடிச்சுட்டு இந்த ஆன்சர் கரெக்டாக கொண்டு வந்துடுங்க. இப்போ நம்ம அடுத்த சம்முக்கு போகலாம். ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா கரைசலின் மதிப்பு பதினைந்து லிட்டர் அப்படியே கொடுத்துட்டாங்க. ஸோ என்ன கண்டுபிடிக்கணும்? கன அளவு கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம ஃபார்முலா என்ன எழுதுனா கன அளவு சதவீதம் சதவீதம் ஈக்குவல் டு பொருளின் கன அளவு பை கரைசலின் கன அளவு பெருக்கல் நூறு. பொருளினுடைய கன அளவுனா இந்த மூணு புள்ளி ஐந்து லிட்டர் எத்தனால், இதுதான் பொருள். ஸோ இது வந்து மூணு புள்ளி அஞ்சு பை கரைசலின் கன அளவு ஏற்கனவே சொல்லிட்டாங்க பதினஞ்சு லிட்டர். என்னங்க வார்த்தை பாருங்கள், கரைசலில் அப்படின்ற வார்த்தை வந்ததுனால ஏற்கனவே ரெண்டும் தண்ணியும் எத்தனாலும் கலந்து வந்த மதிப்பு தான் இது. ஸோ அப்போ இங்கே பதினஞ்சு இன்ட்டு நூறு. இப்போ வழக்கம் போல் இந்த டெசிமல் எடுக்கிறதுக்கு நம்ம இந்த நூறால் பெருக்கிட்டால் டெசிமல் போயிடும். மூணு புள்ளி அஞ்சையே நூறால் பெருக்குனா நம்மளுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது கிடைக்கும் பை பதினஞ்சு. இப்போ நம்ம முந்நூற்றி ஐம்பது பதினஞ்சால் வகுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டூ டிஜிட் முப்பத்தஞ்சில் எத்தனை பதினஞ்சுக்குதுனாக்கா ஈர் பாஞ்சு முப்பது, மீதி அஞ்சு, அதுக்கப்புறம் ஜீரோங்க கொண்டு வரீங்க ஐம்பது. ஐம்பதில் எத்தனை பதினஞ்சு இருக்குன்னா மூணு பாஞ்சு நாற்பத்தஞ்சு, மீதி அஞ்சு. ஸோ இதுக்கப்புறம் இங்கே டிஜிட் இல்லாதனால பாயிண்ட் வச்சுக்கிங்க. இங்கே ஒரு நம்பர் ஜீரோ போட்டுக்குங்க. இப்போ பதினஞ்சு மறுபடியும் ஐம்பதில் எத்தனை பதினஞ்சுக்குதுனாக்கா அதே தான் த்ரீ. அகைன் இது வந்து போயிட்டே தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து ஆன்சர் என்ன twenty three point three percent. So the answer is twenty three point three percent. So இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. நிறைய எக்ஸாமில் ரிப்பீட்டடாக அந்த கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா because இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ரெண்டுத்தையும் கூட்டி போட்டுட்டு இந்த ஆன்சர் போடுவாங்க, தப்பாக வந்துடும். அதுக்காக தான் அந்த கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஸோ நம்ம அடுத்த ப்ராப்ளத்துக்கு போகலாம்.
ஸோ அதே பாடம் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி மூணில் ரோமன் லெட்டர் சிக்ஸ், அதில் ஃபிஃப்த்து கொஸ்டின். நூற்றி எண்பது கிராம் நீரில் நாற்பத்தஞ்சு கிராம் சோடியம் குளோரைடை கரைத்து. ஸோ அப்போ தனியாக வந்திருக்கு, நீர் தனியாக கொடுத்துருக்குறாங்க, கரைபடு பொருள் சோடியம் குளோரைடுன்னு தனியாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், கரைசலின் அளவு கண்டுபிடிக்கணும். ஸோ கரைசல் வந்து ரெண்டுத்தையும் கூட்டி வர்றது தான் கரைசலுடைய நிறை. அதாவது நூற்றி எண்பது ப்ளஸ் நாற்பத்தி அஞ்சு கூட்டினீங்கனாக்கா அஞ்சு வரும், எட்டு நாலு பன்னெண்டு, மீதி ஒன்று ரெண்டு, இரநூத்தி இருபத்தஞ்சி கிராம். ஸோ கரைசலினுடைய நிறை வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி கிராம். ஸோ நம்ம இப்போ என்ன கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க, நிறை சதவீதம் கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. ஸோ நிறை சதவீதம் is equal பொருளின் நிறை பை கரைசலின் நிறை பெருக்கல் ஹண்ட்ரட். ஸோ இப்போ நமக்கு அடுத்த ஸ்டெப்பில் பொருளினுடைய நிறை அது எவ்வளவுனாக்கா நாற்பத்தஞ்சு கிராம் சோடியம் குளோரைட். ஸோ இந்த இடத்துல நாற்பத்தஞ்சு பை கரைசலின் நிறை, கரைசலின் நிறை நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம் இரநூத்தி இருபத்தஞ்சி கிராம். ஸோ இரநூத்தி இருபத்தஞ்சி பெருக்கல் நூறு. ஸோ நாற்பத்தஞ்சு நூறால் பெருக்குனா நமக்கு நாலாயிரத்தி ஐநூறு டிவைடட் பை இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதை நம்ம வகுக்கணும். நாலாயிரத்தி ஐநூறு இரநூத்தி இருபத்தஞ்சால் வகுக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ டிஜிட்ஸ் அதில் நானூற்றி ஐம்பது வருதுங்க இல்லையா, நானூற்றி ஐம்பது இரநூத்தி எத்தனை இரநூத்தி இருபத்தஞ்சுக்குதுன்னா ரெண்டு இருக்குது. ஸோ இரநூத்தி இருபத்தஞ்சி இன்ட்டு ரெண்டு வந்து நானூற்றி ஐம்பது. இதை கழிச்சா ஜீரோ வரும். ஸோ இங்கே ஒரு மோர் ஜீரோ இருக்கிறதுனால நீங்கள் போட்டுட்டு இங்கே கொண்டு வந்துடுங்க இந்த ஆன்சரு. ஸோ நம்மளுக்கு ஆன்சர் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட். ஸோ நம்ம அடுத்த கணக்கு போகலாம். அதே பாடம், இது வந்து ஒரு book solved problem, page number நூற்றி முப்பத்தி ஒன்றில் இருக்குது. இரநூறு மில்லி லிட்டர் இருபது பர்சன்ட் எத்தனால் நீர் கரைசலில் உள்ள எத்தனாலின் கன அளவை கணக்கிடுக. இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கொஸ்டின் இது. இதில் வந்து நமக்கு என்ன குழு வந்திருக்குன்னா இருபது பர்சன்ட் அப்படிங்கிற குழு வந்திருக்குது. பர்சன்ட் அப்படின்னாலே அது என்னது, சதவீதம். யாருடைய சதவீதம்னா we by we, Veena volume, வால்யூம்னா கன. ஸோ அப்போ இது வந்து கன அளவு சதவீதம். சரி, என்ன கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்கன்னா எத்தனாலின் கன அளவை கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. அப்போ இது என்னது, இரநூறு மில்லி லிட்டர். இரநூறு மில்லி லிட்டருங்கிறது கரைசலின் அளவு, கரைசலின் கன அளவு.
ஓகே, இப்போ நமக்கு ரெண்டு டேட்டா இருக்குது. இந்த டேட்டா என்னன்றது கண்டுபிடிக்கிறது தான் இந்த கொஷினோட எய்ம். இப்போ முதல்ல நம்ம ஃபார்முலாவுக்கு போயிடலாம். சாதாரண நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா தான் கன அளவு சதவீதம். இது நம்ம என்ன எழுதணும்னா பொருளின் கன அளவு பை கரைசலின் கன அளவு இன்ட்டு நூறு. இப்போ இந்த இடத்துல பொருளினுடைய கன அளவு எதுனா அதான் எத்தனாலினுடைய கன அளவு. அப்போ இந்த பொருளுன்ற வேர்டை எடுத்துகிட்டு நம்ம எங்கே என்ன போடலாம்னா எத்தனால் அப்படின்னு போட்டுக்கலாம். இப்போ போட்டுக்கினா இந்த ஃபார்முலாவை லைட்டாக மாற்றி எழுதலாம். இல்லை இப்படியே கூட போடலாம், ஆன்சர் ஒன்றும் தப்பு கிடையாது. புக்கில் இருக்கிற மாதிரி பார்க்கறது இருந்தால் இந்த இடத்துல எத்தனாலின் கன அளவுன்னு வந்துடும். அது எப்படி வந்ததுன்றது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸோ கன அளவு சதவீதம் is equal ethanol கன அளவு பை கரைசலின் கன அளவு பெருக்கல் நூறு. ஓகே, இப்போது இந்த கன அளவு சதவீதம் தான் இருபது பர்சன்ட். அப்போ இந்த இடம் எதை குறிக்கிறதுனா இருபது பர்சன்ட்டை குறிக்கிறது, which is equal. இது நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், ஏன்னா இதுதான் கொஷின். அப்போ கரைசலின் கன அளவுங்கிறது தான் இந்த இரநூறு மில்லி லிட்டர். அப்போ நம்ம இந்த இடத்துல எத்தனால் கன அளவு பை கரைசலின் கன அளவு வந்து இரநூறு மில்லி லிட்டர். ஸோ இந்த இடத்துல நம்ம இரநூறு இன்ட்டு நூறு. இப்போ நம்மளுக்கு இந்த ஆன்சர் வேணும்னா இந்த இரநூறு இந்த நூறையும் இந்த சைடு எடுத்துகிட்டு போகணும். ஸோ டிவிஷன் வந்து அந்த பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷன் ஆகும், மல்டிப்ளிகேஷன் அந்த பக்கம் போனால் டிவிஷன் ஆகும். ஸோ நம்மளுக்கு வந்து எத்தனால் கன அளவு கண்டுபிடிக்க போகிறோம். எத்தனால் கன அளவு which is equal, இப்போ இது இங்கே இருக்குது, இந்த இரநூறு இந்த சைடு கொண்டு போகிறோம். ஏற்கனவே அங்கே இருபது இருக்குது. ஸோ இருபது பெருக்கல் இரநூறு, ஏன்னா இது டிவிஷன் இந்த பக்கம் வந்தால் மல்டிப்ளிகேஷன் ஆகிடும். இந்த மல்டிபிள் இருக்கிற ஹண்ட்ரட் இந்த பக்கம் வரும்போது டிவிஷனில் போயிடும். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம்னாக்கா ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, அதுக்கப்புறம் அந்த ஜீரோ ஃபார்ட்டி. ஸோ இப்போ இதுக்கு அலகு எழுதணும். ஸோ கன அளவு அப்படிங்கிறது என்னென்னா பருமன். பருமனுடைய அலகு என்னென்னு தெரியும்னா லிட்டர். இந்த இடத்துல கொஷின் என்ன வந்துருக்குதுன்னா மில்லி லிட்டர்னு வந்துருக்கிறதுனால நம்ம இந்த இடத்துல என்ன எழுதணும், மில்லி லிட்டர்னு எழுதணும். ஸோ இதுதான் இதோடைய ஆன்சர். இது வந்து ஒரு புக் சால்வ்டு ப்ராப்ளம். இது பேஜ் நம்பர் நூற்றி முப்பதில் ரோமன் லெட்டர் டூவில் கொஷின் நம்பர் வந்து த்ரீ. ஐநூறு கிராம் கரைசலில் பத்து பர்சன்ட் டபிள்யூ பை டபிள்யூனா நிறை சதவீதம். அது யூரியா நீர் கரைசலை பெற தேவையான யூரியாவின் நிறையை காண்க. யூரியாவின் நிறையை காண்க. இது நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இங்கே பத்து பர்சன்ட் அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும் நம்மளுக்கு சதவீதம். இந்த இடத்துல வந்து நிறை வந்துருக்கிறதுனால இது என்ன சதவீதம்னா நிறை சதவீதம்.
இது வந்து கரைசலின் நிறை. என்னங்க கரைசலில் வந்துருச்சு இல்லையா, அதனால் இது கரைசலின் நிறை. நமக்கு ரெண்டு டேட்டா இருக்குது, இதை கண்டுபிடிச்சலாம் ஈஸியாக. இப்போ நம்ம நிறை சார்ந்த ஃபார்முலா என்ன அது எழுதிக்கலாம். அதாவது நிறை சதவீதம் பொருளின் நிறை பை கரைசலின் நிறை பெருக்கல் ஹண்ட்ரட். இப்போது நிறை சதவீதம் எங்கே பத்து பர்சன்ட் வந்திருக்கு, அந்த பத்து போட்டுக்குங்க. பொருளின் நிறை அதுதான் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். பொருளோட பேர் என்ன? யூரியா. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன எழுதிக்கிறோம்னாக்கா யூரியாவின் நிறை பை கரைசலின் நிறை. கரைசலின் நிறை வந்து ஐநூறு கிராம். ஸோ இந்த இடத்துல ஐநூறு பெருக்கல் நூறு. ஸோ நாம் இதை கண்டுபிடிக்க போகிறோம். இது இங்கேயே இருக்கட்டும். இந்த ஐநூறையும் நூறையும் மட்டும் இந்த சைடு கொண்டு வந்துடலாம். இந்த யூரியாவின் நிறை நம்ம இங்கே எழுதிக்கலாம். Is equal, இது இங்கே தான் இருக்குது. இந்த ஐநூறையும் நூறையும் மட்டும் இந்த சைடு கொண்டு போகிறோம். ஏற்கனவே இங்கே பத்து இருக்குது. இந்த ஐநூறு அந்த பக்கம் வரும்போது மல்டிபிள் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகிடும். இந்த ஹண்ட்ரட் இந்த பக்கம் வரும்போது டிவிஷனில் எழுதணும் அதை. ஸோ இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். அஞ்சு இன்ட்டு பத்து, ஸோ ஐம்பது. இப்போ நிறை அதோடைய அலகு வந்து கிராம், அதனால் ஐம்பது கிராம் இதோடைய ஆன்சர். இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். அதே பாடம் பேஜ் நம்பர் நூற்றி முப்பதில் ரோமன் லெட்டர் டூவில் செகண்ட் கொஸ்டின் இது. இது வந்து ஒரு புக் சால்வ்டு ப்ராப்ளம். இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நூறு கிராம் நீரில் பதினாறு கிராம் சோடியம் ஹைட்ராக்சைடு கரைக்கப்படுகிறது. கரைபொருள் மற்றும் கரைப்பானின் நிறை சதவீதத்தை காண்க. இப்போ ரெண்டுத்தினுடைய நிறை சதவீதம் தனித்தனியாக கண்டுபிடிச்சோம். இதுக்கு ஆன்சர் போடலாம். அப்படின்னா ஏதாவது ஒரு நிறை சதவீதத்தை கண்டுபிடிச்சிட்டு அந்த ஆன்சரை நூறில் கழிச்சிட்டு வர மீதி ஆன்சர் தான் மற்றொரு பொருளினுடைய நிறை சதவீதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நிறை சதவீதம் சதவீதம்னால அது எத்தனை பர்சன்டேஜ்னா நூறு பர்சன்ட். ஸோ அதில் வந்து எக்ஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்னு வச்சுக்கோமே, அப்போ கண்டிப்பாக ஒய் எவ்வளோ இருக்கும்? சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும் இல்லையா? அந்த ஒரு அடிப்படையில் தான் நம்ம இந்த சம்மை போட்டு முடிக்கலாம். அப்போ அதுக்கு முதல்ல நம்மளுக்கு என்ன வேணும்னா கரைசலின் நிறை எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ கரைசலின் நிறைனா இப்போ நூறு கிராம் நீர் எடுத்துருக்குறாங்க. அதில் கரைபடு பொருள் யாருனாக்கா சோடியம் ஹைட்ராக்சைடு. சோடியம் ஹைட்ராக்சைடுடைய கிராம் வந்து பதினாறு. ஸோ ரெண்டுத்தையும் கூட்டி வர்றது தான் கரைசலின் நிறை. ஸோ இது வந்து நூற்றி பதினாறு கிராம். ஸோ நம்ம கணக்கு போகலாம். அதாவது இப்போ வந்து கரைபொருளினுடைய நிறை சதவீதத்தை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அப்போ வந்து நிறை சதவீதம், இது யாருடைய நிறை சதவீதம்னா கரை பொருளின் நிறை சதவீதம் ஈக்குவல் டு பொருளின் நிறை பை கரைசலின் நிறை பெருக்கல் நூறு. இந்த இடத்துல பொருளினுடைய நிறை வந்து பதினாறு கிராம், கரைசலின் நிறை வந்து நூற்றி பதினாறு கிராம் இன்ட்டு நூறு. ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி அறநூறு, மேலே இருக்கிறத மல்டிப்ளை பண்ணிக்கிங்க, டிவைடட் பை நூற்றி பதினாறு. ஸோ ஆயிரத்தி அறநூறு அது வந்து நூற்றி பதினாறால் வகுக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ டிஜிட், அதாவது ஒன் சிக்ஸ்டியில் எத்தனை நூற்றி பதினாறு இருக்குதுன்னா ஒன் டைம் போகும். ஸோ நூற்றி பதினாறு இதை கழிக்கிறீங்க, பத்தில் ஆறு போச்சுன்னா நாலு, இங்கே அஞ்சு, அஞ்சில் ஒன்று போச்சுன்னா நாலு. ஸோ இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, அதை கீழே இறக்குறீங்க, நானூற்றி நாற்பது. இந்த ஃபஸ்ட்டு டிஜிட் ஃபோர், இங்கே first digit one, three times போகும். ஸோ மூவாறு பதினெட்டு, இது ஒன்று, ஓர் மூணு மூணு ஒன்று நாலு, ஓர் மூணு மூணு. ஸோ முந்நூற்றி நாற்பத்தெட்டு. இதை சப்ட்ராக்ட் பண்ணுங்கள், பத்தில் எட்டு போச்சுன்னா ரெண்டு, இங்கே மூணு இருக்குது. ஸோ இங்கேருந்து பதிமூணு, பதிமூணு நாலு போச்சுன்னா ஒன்பது, இங்கே த்ரீ த்ரீ ஜீரோ ஆகிடும். ஸோ இங்கே நோ மோர் டிஜிட்ஸ் here, அதனால் இங்கே டெசிமலை ஸ்டார்ட் பண்ணிப்போம். இங்கே ஒரு ஜீரோ கொண்டு வாங்க. இப்போ தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபதில் எத்தனை பதினாறு நூற்றி பதினாறு இருக்குனாக்கா செவன் டைம்ஸ் போகும். ஸோ ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மீதி நாலு, ஓர் ஏழு ஏழு நாலும் பதினொன்று, மீதி ஒன்று, ஓர் ஏழு ஏழு ஒன்று எட்டு. ஸோ இது நம்ம இப்போ சப்ட்ராக்ட் பண்ணலாம். பத்தில் ரெண்டு போச்சுனாக்கா எட்டு, இங்கே ஒன்று ஒன்று போச்சுன்னா ஜீரோ, ஒன்பதில் எட்டு போச்சுன்னா மீதி ஒன்று. ஸோ அகைன் நமக்கு டெ டெசிமல் வச்சதுனால இங்கே ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். இப்போ ஆயிரத்தி எண்பதில் எத்தனை நூற்றி பதினாறு இருக்குது அப்படின்னாக்கா ஒரு நைன் டைம்ஸ் போகும். ஸோ இது ஒன்பதால் ஒம்பத்தாறு ஐம்பத்தி நாலு, மீதி அஞ்சு, ஒரு ஒம்பது ஒம்பது அஞ்சு பதினாலு மீதி ஒன்று, ஒரு ஒம்பது ஒன்று பத்து. ஸோ இதுக்கப்புறமா டிவிஷன் போட வேண்டாம். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து thirteen point seven nine thirteen point seven nine சதவீதன்றதுனால percentage போடணும். ஸோ இது யாருடைய பர்சன்டேஜ் அப்படின்னாக்கா இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு இருக்கு இல்லையா, அதாவது கரைபொருள். நம்ம இப்போது இதோட ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது என்னது, கரைப்பானின் நிறை சதவீதம் கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி ஃபார்முலா போட்டும் கண்டுபிடிக்கலாம். அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா ஒரு குழு, இந்த இடம் சொல்லிக்கிறேன் பார். இதில் நம்மளுக்கு ஒரு மதிப்பு தெரியும். இது வந்து நூறால் சப்ட்ராக்ட் பண்ணிட்டா வர ஆன்சர் தான் இதோடைய மதிப்பு. அதனால் நம்ம செப்பரேட்டாக சம் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னா கரைப்பானின் நிறை சதவீதம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹண்ட்ரடில் இதை சப்ட்ராக்ட் பண்ணால் அது வந்துடும் thirteen point seven nine. So hundred இங்கே ரெண்டு டெசிமல் வந்ததுனால இங்கேயும் நம்ம ரெண்டு டெசிமல் எழுதிக்கலாம், thirteen point seven nine. So இங்கே டென்னில் நைன் போச்சுன்னா ஒன்று, இங்கே நைன், நைனில் செவன் போச்சுன்னா டூ, இங்கே நைன் இருக்குது, நைனில் த்ரீ போச்சுனாக்கா சிக்ஸ், இங்கே நைன் இருக்குது, நைனில் ஒன் போச்சுனாக்கா எயிட். ஸோ இதான் இதோடைய answer eighty six point two one percent. So almost இந்த பாடத்தோட இம்பார்ட்டண்ட்டு சம்ஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இன்னும் நிறைய சம்ஸ் இருக்குது புக்கில். ஆல்மோஸ்ட் அந்த எல்லா சம்ஸுமே இதன் அடிப்படையில் நீங்கள் எல்லாமே சால்வ் பண்ணிடலாம். ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான கான்செப்ட்ஸு. மீதி இருக்கிற சம்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.